வணக்கம், ஜவ்வைஇஜெட் ஃப்ரம் ஜவ்வாதுபட்டி புதூர். அதாவது பொய்யான தகவல்களை தேர்தல் ஆணையத்துக்கு கொடுத்து ஏமாற்றி விட்டார் அன்புமணி அப்படின்னு சொல்லி போட்டு இன்னைக்கு ஜி.கே. வாசனும் பேட்டி கொடுத்துருக்கார், பாமக அருளும் பேட்டி கொடுத்துருக்கார். பொய்யான தகவல் அப்படின்னா ஏன் ராமதாஸுக்கு தெரியாதா அப்படிங்கிற பகிரங்கமான ஒரு கேள்வி இன்னைக்கு போயிட்டுருக்கு. எப்படியோ கோஷ்டி பூசல் இரண்டாக உடைந்து விட்ட நிலை. சுத்தமாக பாமக அப்படிங்கிற அடையாளம் இனி தேருமா, மக்களுக்கு தெரியுமா அப்படிங்கிறது தெரியல. திலக் அப்படிங்கிற அட்ரஸ் கூட மாற்றலை, இது மாற்றினது தெரியல ராமதாஸுக்கு அப்படின்னா அப்புறம் அவருடைய நிலைப்பாடு என்ன அப்படிங்கிறதை மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும். நாட்டுமுத்து நாயக்கன் தெரு, அதுதான் பழைய அட்ரஸ்ஸு. அது எவ்வாறு அன்புமணி மாற்றினார் அப்படிங்கிற ராமதாஸுக்கு தெரியாமல் இன்னும் இருந்து விட்டார், எங்களை ஏமாற்றி விட்டார் என்று போட்டு புலம்பிக் கொண்டிருக்கிறாங்க ராமதாஸ் பிரிவினர். இதுக்கிடையில் வந்து சேலம் மாவட்ட செயலாளர் செல்வத்தை வந்து வாழப்பாடியில் வந்து உட்காந்து டீ குடிச்சுட்டு இருந்திருக்கிறார். அப்போ வந்து அன்புமணி ராமதாஸுடைய ஆதரவாளர் 4 பேர் வந்து கத்தியை காட்டி மிரட்டியிருக்காங்க. அதாவது வந்து அன்புமணி சம்மந்தப்பட்ட வகையில் தவறான தகவல்கள் நீங்கள் இணையதளத்தில் போட்டுக்கிட்டு இருக்கிறீங்க, வாட்ஸ்அப்பு மற்ற சோ அப்படின்னு போட்டு குத்த வந்ததாக, கொலை செய்ய வந்ததாக இன்றைக்கி வந்து மாவட்ட காவல் கண்காணிப்பாளர்கிட்ட அருள் வந்து பாமக கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்கிறாரு. நாங்கள் ஒன்றும் பயப்படுற மாதிரிலாம் கிடையாது, நாங்கள் எதுக்கும் பயப்பட்ட ஆள் கிடையாது, ஏன்னா ஒரு முன்னெச்சரிக்கையாக தான் நாங்கள் வந்து இன்றைக்கி வந்து கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்கோம் அப்படின்னு அதையும் சொல்கிறாரு. அப்புறம் தேர்தல் ஆணையம் வந்து எங்களுக்கு அங்கீகரிக்கும், மாம்பழ சின்னம் எங்களுக்கு தான் கிடைக்கும், கொடி மற்றபடி வந்து இருக்கக்கூடிய பாமக அப்படிங்கிற விலாசம் எல்லாம் எங்களுக்கு தான் கிடைக்கும், தேர்தல் ஆணையம் எங்களிடம் உறுதி செய்திருக்கிறார்கள் அப்படின்னு அதையும் சொல்கிறாரு. இதன் அடிப்படையில் வந்து தேர்தல் ஆணையத்துக்கே கம்ப்ளைண்ட் போயாச்சு. டெல்லிக்கே போய் ராமதாஸ் அந்த குழுமம் அருள் மற்றபடி முரளி சங்கர் எல்லாமே போய் கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டாங்க. ஆவணம் செய்யணும்னு சொல்லி போட்டு தேர்தல் ஆணையம் சொன்னதாக இன்றைக்கி அவங்க பேட்டி கொடுத்துருக்குறாங்க. என்ன ஆவணம் செய்தாலுமே சரி, இவைகளெல்லாம் தெரியாமலே இதுவரைக்கும் ராமதாஸ் இருந்தார் அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறியாக இருந்துகிட்டு இருக்கு. என்றாலும் கோஷ்டி பூசல் அப்படிங்கிறது தலை காட்டிய பின்னால் பாமக என்ற ஒரு தனி மரியாதை, தனித்தன்மை போய்விட்டதாகத்தான் நாம் கருத முடியும். எப்படி இருந்தாலுமே சரி, இனி வரும் காலங்களில் பாமகவை தூக்கி நிறுத்தப் போவது யார் அப்படிங்கிற மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறியாக இருந்தாலும் ராமதாசுடைய நிலைப்பாடு துண்டா தெரிஞ்சு போச்சு. இந்த இப்போ 21 தியாகிகளுக்கு மரியாதை செலுத்தக்கூடிய வகையில் 2 பேரும் பிரிஞ்சு போய் தான் மரியாதை செலுத்தியிருக்கிறாங்க. அதிலே முடிஞ்சு போச்சு. பாமக தொண்டர் இரண்டாக உடைந்து விட்டார்கள். இன்னும் பலவிதமான கட்சி.